என் தங்கப்பிள்ளையே, அம்மா காலையிலிருந்து உனக்கு எத்தனை செய்திகளை கொடுத்தாலும் இந்த ஒரு செய்தியை சொல்வதற்காக காத்து கொண்டிருந்தேன். அதற்கான நேரம் இப்பொழுதுதான் என் பிள்ளையோடு பேசுவதற்கு எனக்கு கிடைத்தது. என் பிள்ளையே, நீயும் அம்மாவை கண்டதும் அம்மா அவசர செய்தி என்றவுடன் ஓடோடி வந்து விட்டாயல்லவா? என் பிள்ளைக்கு இன்று இந்த அவசர செய்தி உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைத்த ஒரு அதிமுக்கிய பிரச்சனை தீர்ந்து விட்டது. என் பிள்ளையே, அந்த பிரச்சனைக்கு தீர்வு எப்படி கிடைத்தது என்று அம்மா உனக்கு சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். இதனை நீ யாரிடத்திலும் சொல்லாமல் தனிமையில்தான் கேட்க வேண்டும். ஏன் தெரியுமா? ஒருவருக்கு வாழ்க்கையில் கஷ்டங்கள் முடிகின்றது, பிரச்சனைகள் தீர்கிறது என்றாலே பக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுக்கு வயிற்றெரிச்சல் வந்துவிடும். இவர்கள் இத்தனை காலமும் பிரச்சனையில் இருந்தார்களே, இப்பொழுது மட்டும் எப்படி இவர்களினுடைய பிரச்சனை முடிந்தது, இப்பொழுது மட்டும் எப்படி இவர்களால் சந்தோஷமாக இருக்க முடிகிறது என்று சொல்லி இன்றிருக்கின்றவர்கள் எல்லாம் நிச்சயமாக வயிற்றெரிச்சல் படுவார்கள் என்பதுதான் உண்மை. என் பிள்ளையே, அப்படி இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற சில பிரச்சனைகளுக்கு உனக்கு முடிவை கொண்டு வந்து கொடுத்தவர்கள் யார் என்று அம்மா சொல்கின்றேன். என் தங்கமே, நீ யாரிடத்திலும் இதை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். நீ செய்த எத்தனையோ பரிகாரங்கள், நீ செய்த எத்தனையோ பூஜைகள் என்று எல்லாமும் உனக்கு கை கொடுத்தது என்பதுதான் உண்மை. என் தங்கமே, இன்று இந்த சிவராத்திரியினுடைய இரவில் உன்னோடு பேசுகின்ற பாக்கியம் எனக்கு கிடைத்திருக்கின்றதல்லவா? நான் சிவபெருமானின் அம்சமானவள். உனக்கு நான் இப்பொழுது இந்த நல்ல தீர்வினை கொண்டு வந்து கொடுக்கிறேன் என்றால் நீ எந்த அளவிற்கு பாக்கியத்தை செய்திருக்கிறாய் என்பதனை புரிந்து கொள். என் பிள்ளையே, வாழ்க்கை உனக்கு பலவிதமான பிரச்சனைகளை காண்பித்து கொடுக்கும் பொழுதெல்லாம், உன் வாழ்க்கையை ரணகளமாக்கி உன்னை தெருவில் நிறுத்தி வைத்த பொழுதெல்லாம் என் பிள்ளை மனம் தளராமல் நின்று கொண்டிருந்தாய் அல்லவா? எப்படியும் நமக்கு நல்லது நடக்கும், எப்படியும் நாம் நினைத்தது நம் வாழ்க்கையில் நடக்கும் என்று நீ நம்பிக்கை கொண்டிருந்தாய் அல்லவா? நிச்சயமாக உனக்கு அதற்கு பலன் கிடைத்து விட்டது. இந்த வராகி உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கு அதனை நிச்சயமாக செய்து கொடுத்து விட்டேன் என்பதுதான் உண்மை. நான் மட்டுமா உனக்கு வெற்றியை கொடுத்திருக்கின்றேன்? இல்லை இல்லை. நீ வணங்குகின்ற அத்தனை தெய்வங்களும், நீ பூஜைகள் செய்த அத்தனை தெய்வங்களும் உனக்கு கை கொடுத்து விட்டது. உனக்கு நல்லதை செய்து கொடுக்க வேண்டும் என்று எல்லோரும் முன் வந்து விட்டார்கள்.
இந்த வாழ்க்கையில் உனக்கு அவர்கள் செய்திருக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ சற்று சிந்தித்து பார்த்தால் உனக்கு நினைவிற்கு வந்துவிடும் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடந்தது என்று. என் பிள்ளையே, நடத்தி கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ அந்தந்த நேரத்தில் உணர்ந்திருந்தால் இப்பொழுது நான் உனக்கு இதனை சொல்ல வேண்டிய அவசியம் வந்திருக்காது. நான் சொல்வதற்கு முன்பு நீயாகவே ஓடி வந்து எனக்கு நன்றி சொல்லியிருப்பாய். ஆனால் சில விஷயங்கள் சட்டென்று உனக்கு புலப்படுவதில்லை. உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று உனக்கு சரியாக தெரிவதில்லை. அப்படி இருக்கும் பொழுதுதான் இந்த தாயானவள் உனக்கு வந்து அதனை சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் நிற்கின்றேன். அப்படி நான் உனக்கு சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் இந்த விஷயம் அதிமுக்கியமான விஷயம். ஏனென்றால் ஆடி மாதத்தினுடைய வெள்ளிக்கிழமை இரவில் உனக்கு கிடைக்கின்ற இந்த செய்தியானது உன்னுடைய வாழ்க்கையை புரட்டி போட்ட ஒரு செய்தியாக இருக்கும். என் பிள்ளை, பல காலமாக தவமாய் தவமிருந்து இந்த வாழ்க்கையில் தான் பெற வேண்டும் என்று நினைத்த விஷயங்களை எல்லாம் பெற முடியாமல் தவித்து நின்று கொண்டிருந்த நேரத்தில் இப்பொழுது அவற்றை எல்லாம் பெற வேண்டிய சூழ்நிலையில் நீ நின்று கொண்டிருக்கிறாய் என்பதனை உனக்கு உணர்த்த வேண்டிய செய்தி. நீ வேண்டாம் என்று ஒதுக்கியதாக இருந்தாலும் சரி, உன் வாழ்க்கையை விட்டு விலகியதாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அது உனக்கு தேவையில்லாதது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரமும் வந்துவிட்டது. என் பிள்ளையே, மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் நாம் மற்றவர்கள் முன்னிலையில் இப்படி வாழ வேண்டும் அப்படி வாழ வேண்டும் என்பதற்காகவெல்லாம் எதையும் செய்ய நினைக்கவில்லை. நாம் இந்த வாழ்க்கையை நமக்காகவாவது வாழ வேண்டும் என்றுதான் என் பிள்ளை நீ யோசிக்கின்றாய். உனக்காக நீ வாழ நினைக்கின்ற இந்த நேரத்தில் உனக்கு தடங்கல்களை ஏற்படுத்தினார்கள் அல்லவா? நீ சிரித்து விட்டால் அவர்களுக்கு வயிற்றெரிச்சல் வந்துவிடும். நீ கொஞ்சம் சந்தோஷமாக இருந்து விட்டால் அவர்களுக்கு வயிற்றெரிச்சல் வந்துவிடும். நீ என்ன செய்தாலும் சரி, உடனே அவர்களுக்கு மனதிற்குள் வேதனைகள் வந்துவிடும். இப்படிப்பட்டவர்களை எல்லாம் அருகில் வைத்து கொண்டிருக்கின்ற உனக்கு நிம்மதி எங்கே இருந்து வரும்? அதனால்தான் என் பிள்ளை இத்தனை காலமும் உன்னுடைய நிம்மதியை துளைத்து கொண்டு நீ கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாய். ஆனால் இப்பொழுது எதுவும் அப்படி அல்ல. உன் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் எல்லாம் உன்னை பின்தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது. பல நல்ல விஷயங்கள் உனக்கு வாழ்க்கையாக மாறிக்கொண்டிருக்கின்றது. என்ன நடந்தாலும் பரவாயில்லை, நாம் இந்த வாழ்க்கையை எப்படியாவது வாழ்ந்து விடுவோம் என்கின்ற உணர்வை உனக்குள் ஊட்டிக் கொண்டிருக்கின்றது. பல கஷ்டங்களும் பல நஷ்டங்களும் உனக்கு வந்த பொழுதிலும் என் பிள்ளை அதிலிருந்து நீ மீண்டு வந்தாய். இனியும் மீண்டு வருவாய்.
உனக்கு தனிமையில் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய ரகசியம் ஒன்று இருக்கின்றது. அது என்ன தெரியுமா? என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் உனக்கு கெடுதல் நினைத்த சிலர் இப்பொழுது மிகப்பெரிய தண்டனையை பெற்று எதற்காக நமக்கு தண்டனை கிடைத்தது என்று தெரியாமல் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அடுத்தவர்களுக்கு கெடுதல் நினைத்தது எல்லாம் இவர்களுக்கு எங்கே நினைவில் இருக்க போகின்றது? அவர்கள் செய்த பாவங்களுக்குத்தான் அவர்களுக்கு தண்டனை கிடைத்திருக்கின்றது. என் தங்கமே, ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள். இதை அவர்களிடத்தில் நீ சொல்லி அவர்களை குத்தி காட்ட வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. தானாகவே அவர்களுக்கு புரிய வரும் பொழுது அவர்கள் செய்த தவறு என்னவென்பதனை அவர்கள் புரிந்து கொள்வார்கள். என் பிள்ளையே, இங்கு சிலர் என்ன செய்கின்றார்கள் தெரியுமா? அவர்களுக்குள் இருக்கின்ற போட்டியினாலும் பொறாமையினாலும் ஒருவருக்கு ஒரு கஷ்டம் வந்துவிட்டது என்றால் உடனே அவரிடத்தில் நீ செய்த தவறுக்குத்தான் தெய்வம் உனக்கு தண்டனை கொடுத்து விட்டது என்று சொல்கின்றார்கள். உண்மையில் என்ன தெரியுமா என் பிள்ளையே, தெய்வம் எந்த ஒரு குழந்தைக்கும் தண்டனை கொடுப்பது கிடையாது. அவர்களை திருத்தி நல்வழிப்படுத்தத்தான் செய்வார்கள். அதையும் மீறி அவர்களுக்கு தண்டனை கிடைக்கிறது என்றால் அது அவர்களினுடைய உச்சபட்ச பிரச்சனையாக இருக்கும். அடுத்தவர்களுக்கு வேண்டும் என்றே சோதனைகளை கொடுப்பதும் தெரிந்தே தவறுகளை செய்வதும் மற்றவர்கள் வாழ்க்கையை கெடுப்பதுமாக அவர்கள் இருந்திருக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக அவர்களுக்கு தண்டனை கிடைக்கத்தான் செய்யும். அதனால் என் பிள்ளை, இது போன்ற சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியினை பெறுவதற்கு நீ தயாராக இருக்க வேண்டும். சுற்றி இருக்கின்றவர்கள் ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு விதமான மனநிலையோடு நடந்து கொள்வார்கள். அவர்களின் மனநிலையினால் அடுத்தவர்களுக்கு என்ன பாதிப்பு வந்தாலும் அதை பற்றிய கவலை அவர்களுக்கு இல்லை. அதனால் என் பிள்ளையே, நீ ஒரு விஷயத்தை இனிமேல் சரியாக செய்ய வேண்டும். சூழ்நிலைக்கு ஏற்ப உன்னை நீ மாற்றிக்கொள்ள வேண்டும். சூழ்நிலைக்கு ஏற்ப உன்னை நீ மாற்றிக்கொள்ளாமல் இருந்தால் மேலும் மேலும் உன்னை காயப்படுத்தத்தான் இவர்கள் துணிவார்கள். மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்களை கொடுக்கத்தான் இவர்கள் முன் வருவார்கள். அதனால் இதையெல்லாம் புரிந்து கொண்டு இவர்களினுடைய எண்ணங்கள் என்னவென்பதனை தெரிந்து கொண்டு என் பிள்ளை எதையெல்லாம் இவர்களுக்கு செய்து கொடுக்க வேண்டுமோ அதை தகுந்த நேரத்தில் நீ செய்து கொடுத்து விடு. சரியான பாடத்தை நீ புகட்டி விடு. அவர்கள் எந்த ஒரு விஷயத்தை நீ செய்துவிடக் கூடாது என்று நினைக்கின்றார்களோ, எந்த ஒரு விஷயத்தினால் நீ முன்னேற்றம் அடைந்து விடக்கூடாது என்று நினைக்கின்றார்களோ, அந்த விஷயத்தில் நீ உன்னுடைய வாழ்க்கையில் அத்தனை முன்னேற்றத்தையும் பெற்று காட்ட வேண்டும். இவர்கள் முன்னிலையில் என் பிள்ளை நீ வாழ்ந்து காட்டுவாய். அதற்கு இந்த வராகி உனக்கான அத்தனை ஆசிகளையும் வழங்குவேன் என்பதனை மறந்து விடாதே.
என் பிள்ளை நினைத்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள் எல்லாமும் நிறைவேறப் போகின்றது. என் குழந்தைக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான அனுபவங்கள் கிடைத்து கொண்டிருக்கின்றது. புதுவிதமான மனிதர்களை நீ சந்தித்து கொண்டிருக்கின்றாய். அவர்கள் தருகின்ற பாடங்கள் உனக்கு சற்று புதிதாகத்தான் இருக்கின்றது. இருந்தாலும் இதையும் கற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? ஒவ்வொருவரிடமிருந்து வித்தியாசமான பாடங்கள் தானே நமக்கு கிடைக்கும். அதை கற்றுக்கொண்டால்தான் நமக்கு கடைசியில் எந்த விஷயமாக இருந்தாலும் எந்த விஷயம் நம்மை நோக்கி வந்தாலும் அதை நம்மால் சமாளிக்க முடியும் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் பிறக்கும். என் பிள்ளையே, இந்த நம்பிக்கை கொண்டு இந்த வாழ்க்கையை நீ வென்று காட்ட வேண்டும். இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என் பிள்ளை நீ சரியாக பின்பற்ற வேண்டும். யாருக்கும் எந்த ஒரு கஷ்டங்களையும் கொடுக்காமல், யார் வாழ்க்கையிலும் எந்த ஒரு வேதனைகளையும் கொடுக்காமல் உனக்கான நன்மைகளை நோக்கி மட்டும் நீ இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் செய்து கொண்டிரு. நான் நிச்சயமாக உனக்கானவற்றை எல்லாம் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பேன் என்பதனை என் பிள்ளை நீ மறந்து விடாதே. நீ ஆசைப்பட்டதை எல்லாம் உன்னிடத்தில் ஒப்படைக்க வேண்டிய பொறுப்பு என்னுடையது. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.